Hi everyone, welcome to my channel malarinpayanam. இன்றைக்கி மலரின் பயணத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, varalakshmi pooja 2024. இந்த வருஷம் வரலட்சுமி பூஜை எப்படி அம்மனை அழைச்சேன், என்னெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிறது தாங்க. மொதல் வந்து ஏன் இந்த மருதாணி கையை காமிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எனக்கு மருதாணி போட்டு இந்த அம்மனை அலங்காரம் பண்ணுறப்ப மருதாணி போட்டு பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. ஸோ எனக்கு மருதாணி அப்படின்னு நினச்ச உடனேயே மறுநாளே மருதாணி கிடச்சிருச்சு. ஸோ அரைச்சி ரெண்டு கை நிறையா, ஒரு கைக்கு நான் வச்சேன், ஒரு கைக்கு என் ஹஸ்பண்ட் வச்சு விட்டாங்க. ஸோ இந்த திருப்தியோடையே வந்து நான் அம்மன் அலங்காரத்தை மருதாணி கையோட தாங்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பேக்ரவுண்ட் செட்டப் வந்து எனக்கு பிளாக் பாயிண்ட்லாம் வந்து இல்லைங்க இந்த ரூமில். பட் எப்படியோ ஒரு பிளாக் பாயிண்ட் கிடச்சதை வச்சு இருக்கிற லைட்டெல்லாம் வாங்கினது. இந்த பூஜைக்காக நிறைய ஷாப்பிங் பண்ணியிருந்தேன். ஸோ இது என்னெல்லாம் ஷாப்பிங் பண்ணியிருந்தேனோ எல்லாத்தையும் எங்கெங்கெல்லாம் சேர்க்க முடியுமோ அப்படிலாம் சேர்த்துருக்கேன் நான். இந்த பேக்ட்ராப்பில் போட்டிருக்கிறது வந்து ஒரு ஸ்க்ரீன் தாங்க. இது சென்னை சில்க்ஸில் வாங்கினேன். 455 என்னமோ சொல்லி வாங்கியிருந்தேங்க. ரொம்ப அம்சமாகவே இருந்தது அந்த பேக் ட்ராப்பு. ஸோ இது வந்து வியாழக்கிழமைங்க. பசங்கள்லாம் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. ஸோ தேங்காய், வெத்தலை pakku, அதுக்கப்புறம் வாழைப்பழம் இதெல்லாம் வந்து இந்த பேக்கில் ஒன்றும் ஃபில் பண்ணாமல் இருந்தது. ஸோ அதை மட்டும் எடுத்து ஃபில் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ இதோட வந்து நாணயம் காசு போடுறதுக்கு மறந்துட்டேன் அதனால் இதில் வந்து அதோட சேர்த்து எல்லாத்துலேயுமே ஒரு 5 ருபி காயின், ஒரு 2 ருபி காயின் அந்த மாதிரி கிடச்ச காயின்ஸை வந்து உள்ளே போட்டு ஃபில் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த தடவை வந்து 2 கலசம் வைக்கிறதா நினச்சிருந்தேங்க. ஒன்று வந்து வெள்ளிலையும், அந்த வெள்ளி கலசம் வாங்கினதுலேருந்து வைக்கவே இல்லைன்னு சொன்னேன் இல்லைங்க. அதனால் இந்த தடவை அதில் ஒன்று வைக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு 2 இதாக வைக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஸோ அந்த வெள்ளி கலசத்தை தான் வெளியே இருந்து அம்மன் அழைக்கிற மாதிரி வச்சிடலாம், கை கால் வச்சு ஒரு பெரிய அம்மன் எப்பயுமே வைப்பேன், அது வந்து உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக தான் நம்ம அந்த மனையில் வந்து கோலம் போட்டு கொஞ்சம் ஒரு தட்டில் பச்சரிசி போட்டு, ஸோ எனக்கு இந்த 2 வருஷமாக நான் எப்படி பண்ணேனோ அதுலேருந்து நான் கற்றுக்கிட்டதை வச்சு தாங்க பண்ணேன் நான். ஸோ இந்த வெள்ளி சொம்பில் ஒரு முக்கால் இதுக்கு பச்சரிசி நிரப்பிக்கிட்டேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறையா காமிச்சிருப்பேன் மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்கள் அப்படின்னு சொல்லி. ஸோ அதில் எல்லாமே நான் எடுத்து வச்சுருந்தேன். ஒரு தங்க காயின்னு, ஒரு வெள்ளி காசு, அதுக்கப்புறம் சோழி, கோமதி சக்கரம், விரலி மஞ்சள், ஏலக்காய், குன்றின் மணி, அப்புறம் இந்த வளையல், தாமரை விதை, அந்த இது, அதுக்கப்புறம் காதோல கருகுமணி அந்த இது செட்டு, இது எல்லாமே வந்து அந்த கலசத்துக்குள்ளே போட்டாச்சுங்க. இது போக ஒரு எலுமிச்சம்பழம் போடணும் நம்ம. ஸோ இது எல்லாமே போட்டு வெள்ளி காசு, தங்க காசு, இது போக காயின்ஸ் வந்து ஒரு 9 காயின்ஸ் எடுத்து வச்சுருந்தேங்க. ஸோ இதை வந்து இந்த வெள்ளி காசு, தங்க காசு எல்லாமே வந்து வருஷம் வருஷம் அது ஒன்று தாங்க வச்சுருக்கேன், அதை தான் யூஸ் பண்ணுவேன். பட் இந்த காசு மட்டும் வருஷம் வருஷம் வந்து 9 காசு உள்ளே போடுறேன்ல, அதை எடுத்து நான் இப்போ ஏதாவது ஒரு நகை வாங்குகிறேன் அப்படின்னா அப்போ அந்த காசை யூஸ் பண்ணிக்குவேன். இல்லை வேறு ஏதாவது வீட்டுக்கு ஒரு முக்கியமான பொருள் வாங்குகிறோம், மெயினாக பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டும் போதெல்லாம் ஒரு ஒரு காயின் வச்சு பண்ணிடுவேன். பிள்ளைங்க வந்து நல்லா படிக்கணும், பேரும் புகழும் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. மா இலையில தேங்காய், மஞ்சள் பூசின தேங்காய் வச்சு அம்மன் முகத்தை ஏற்கனவே அலங்கரித்ததை காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. அதை வச்சாச்சுங்க. வச்சு கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 hours ஆயிடுச்சுங்க எனக்கு இந்த அம்மன் வந்து 2 அம்மனையும் அலங்கரித்து வைக்கிறதுக்கு. பொறுமையாக, நிதானமாக. ஏன்னா நான் மட்டும்தான், பசங்க வந்து க்ளீனிங் ஒர்க்லாம் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க, ஹஸ்பண்டு, என் 2 பசங்க. ஸோ நாங்கள் மட்டும்தான் வீட்டில் இருக்கிறதுனால நாங்கள் மட்டும் 4 பேரும் சேர்ந்து தான் இந்த எல்லா வேலையும் பார்த்தோம். பட் இந்த பூஜை ஐட்டம் எல்லாமே வந்து பசங்க உள்ளே வரமாட்டாங்க. நீங்கள் பண்ணுங்கம்மா, உங்களுக்கு திருப்திகரமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அந்த வாழை மரத்தில் அந்த பனானா கொத்து வந்து சூப்பராக அமைஞ்சிருந்ததுங்க. அழகாக மாட்டுச்சு அது. விஜயா ஸ்டோரில் தான் வாங்கியிருந்தேன். ஒரு கொத்து வந்து 300 அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு அது பார்க்குறப்பே அப்படியே ரியலிஸ்டிக்காக இருந்த மாதிரி இருந்தது. அதே மாதிரி இந்த 2 யானையும் சூப்பராக அந்த முக்காலியில் ஒட்டினப்ப ரொம்ப அழகாக இருந்தது. அம்மனுக்கு பக்கத்தில் அந்த 2 யானை வச்சுருந்தது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ முந்தின நாள் நைட்டே வந்து மேக்ஸிமம் எல்லா ஒர்க்கும் செட் பண்ணி எல்லாம் பண்ணி வச்சிட்டேங்க. எனக்கு ஊர்லேருந்து அப்பா, தம்பி, தம்பி பசங்க எல்லோரும் வந்திருந்தாங்க. ஸோ அப்பா ஊர்லேருந்து எனக்கு நிறையா தாமரைப்பூ கொண்டு வந்திருந்தாங்க. வெள்ளை தாமரை, அந்த பிங்க் தாமரை அப்படின்னு சொல்லி. எனக்கு இங்கே தாமரை கிடைக்கல அப்படின்னதும் ஊர்லேருந்து அப்பா வந்து கொண்டு வந்திருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறையா தாமரைப்பூ வேறு கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த தடவை அம்மனுக்கு வந்து நிறையா தாமரைப்பூ, தாளம்பூ, மறிக்கொழுந்து, அப்புறம் முல்லைப்பூ, சாமந்தி, ரோஜாப்பூ, இந்த மாதிரி ஏகப்பட்ட பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தேங்க. ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த தடவை புது வரவாக வெள்ளி மாலை வாங்கியிருந்தேன்னு சொல்லி காமிச்சிருந்தேன் இல்லைங்க, அதையும் அம்மனுக்கு போட்டு அலங்கரிச்சாச்சு.
இது வந்து வெள்ளிக்கிழமை காலையிலங்க. இது அம்மனை வந்து வெளியே துளசி மாடம் வாங்கி வச்சுருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த துளசி மாடத்துக்கு கீழே வச்சு தான் அம்மனுக்கு இந்த பூஜையெல்லாம் பண்ணேங்க நான். இப்போ லாஸ்ட் 2 வருஷமாக வந்து ஒரு வேப்பங்கன்று வந்து வச்சுருப்பேன் ஒரு தொட்டியில். அந்த தொட்டியில் கீழே வச்சு தான் வைப்பேன். இந்த தடவை துளசி மாடம் இருக்கிறனால துளசி மாடத்துக்கு கீழே வச்சு வைப்போம் அப்படின்னு சொல்லி பூஜை எல்லாம் பண்ணோங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், அப்புறம் வடை இந்த வச்சு அம்மனுக்கு நெய்வேத்தியமாக வச்சு அன்றைக்கி காலையில் அம்மனை வீட்டுக்குள்ளே அழைக்கிறதுக்கு பூஜை பண்ணோங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் ரொம்ப ஆர்வமாக இதில் கலந்துக்கிட்டாங்க. ஸோ நமக்கு தெரிஞ்ச ஒரு சில மந்திரங்கள் சொல்லி ஒரு சில பாட்டு படித்து அம்மனை வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டோங்க நாங்கள். நானும் இந்த மாதிரி பூஜை வந்து இது தேர்ட் இயருங்க, 3வது வருஷம். மொதல் வருஷம் அம்மா இருந்தாங்க. ஸோ அம்மா தான் வந்து இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே அழைக்கிறப்ப அம்மா தான் ஆரத்தி எடுத்து எல்லாம் பண்ணாங்க. போன வருஷம் அம்மன் அழைப்புக்கு வீட்டில் யாரும் இல்லை, நானும் என் பொண்ணு என் ஹஸ்பண்ட் தான் இருந்தோம். ஸோ என் பொண்ணு வந்து எனக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணா அந்நேரம். அதுக்கப்புறமா எங்கள் பக்கத்தில் உள்ள ஃப்ரெண்ட்ஸு, பொண்ணு கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் பையன் கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸோட அம்மாமாருங்க அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க காலையில். அதனால் ஒரு பூஜை பண்ணி அந்நேரம் ஒரு பாட்டு படித்து காலையில் ஒரு பூஜையை வந்து நிறைவாக பண்ணோம் அப்போ. ஸோ இந்த வருஷம் வந்து தம்பி பிள்ளைங்க குட்டீஸ்லாம் வந்திருந்தாங்க. அவங்க ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க இந்த பூஜை பண்ணுறது செய்கிறது, இது என்ன பண்ணணும், இதை செய், மணி அடி அப்படின்னா அழகாக அடிச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்ததுங்க. இந்த பசங்க வந்து எதையாவது எடுத்து உருட்டிக்கிட்டே இருப்பாங்க. பட் ஆனால் அந்த ரூம்குள்ளே சாமி வச்சுருக்க ரூம்குள்ளே வந்து பார்ப்பாங்க, நிற்பாங்க, அதுக்கப்புறம் ஓடிருங்க. எதையும் தொட்டு இல்லை இல்லை எதையாவது இழுத்து போட்டுக்கிட்டே தான் இருக்குங்க அந்த பிள்ளைங்க. ஆனால் எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இந்த பூஜை ரூம்குள்ளே வந்து எதையும் வந்து டிஸ்டர்ப் பண்ணலை அந்த பிள்ளைங்க. அதே மாதிரி 2 வருஷமாக நான் வந்து கிழக்கு முகம் பார்த்து தான் சாமி வச்சுருப்பேன். அதாவது எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஜன்னல் இருக்கும் நான் வச்சுருக்க ரூமில். ஸோ அந்த ஜன்னலை வந்து பேக்ரவுண்டாக வச்சு தான் நான் வச்சுருப்பேன். ஸோ அதனால் நான் ஜன்னலை திறக்க முடியாது. இந்த தடவை என்ன செஞ்சேன்னா, வடக்க பார்த்து அம்மனை உட்கார வச்சு அந்த ஜன்னல் கதவை திறந்து விட்டுருந்தேங்க. காற்று நல்லா சிலு சிலு சிலுன்னு வந்துக்கிட்டே இருந்ததுங்க. சூப்பராக இருந்தது. அதாவது ரூமே வந்து 2 வருஷமாக ஒரு மாதிரி லைட்டு போட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த தடவை அப்படிலாம் இல்லைங்க. காலையில் அந்த வெளிச்சமே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அம்மனை பார்க்குறப்ப வெளியிலேருந்து வந்த அந்த சூரிய வெளிச்சத்தில் அம்மனை பார்க்குறப்ப இன்னும் ரொம்ப பிரமிப்பாக இருந்தது எனக்கு. அவ்வளோ இதாக இருந்தது. நான் வேண்டினேன், உள்ளே வந்து வேண்டினதுமே அம்மா வந்து ஒரு தாமரைப்பூ மேலேருந்து விழுந்ததுங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு, சொல்லவே வார்த்தையே இல்லைங்க. அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. எனக்கு நான் என்ன கேட்டேன் அப்படின்னா, இந்த அலங்காரம் உன்னை பண்ணியிருக்கேன், உனக்கு இது பிடிச்சிருக்காம்மா அப்படின்னு கேட்ட மறு நிமிஷம் அந்த பூ விழுந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
எப்பயுமே நான் சாமி உங்கள்கிட்ட இதுக்கு முன்னாடியே நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். சாமி பார்த்தேன்னா பார்த்துக்கிட்டே இருக்க தோணும். ஆனால் அவங்கள்ட்ட வந்து எனக்கு இந்த இது வேணும் அது வேணும்னு கேட்கவே எனக்கு தோணாது. ஸோ அதே மாதிரி நான் பார்த்து உனக்கு இந்த தடவை இந்த அலங்காரம் பண்ணியிருக்கேன் பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டேன். அதே மாதிரி இந்த குட்டீஸும் வந்து சாமி கும்பிட்டு அந்த நெய்வேத்தியத்துக்கு வச்சதை வடையை வந்து ரெண்டு பிள்ளைகளும் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ எனக்கு அம்மாவே வந்து சாப்பிட்ட ஒரு திருப்தி இருந்தது. அப்புறம் இந்த எங்கள் குட்டி பாப்பாவுக்கு வந்து சந்தனம் இதெல்லாம் வந்து வச்சு விட்டு அவளுக்கு வந்து பூலாம் போட்டு அவங்கக்கிட்டேயும் நான் வந்து குட்டீஸ்கிட்டேயும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டேன். இந்த தடவை நம்ம பெரிய பசங்கிட்ட வாங்குறத விட குட்டீஸ்கிட்ட வந்து வாங்கினோம் அப்படின்னா நிஜமாகவே குழந்தை ரூபத்தில் தெய்வம் வந்து நம்மளுக்கு எல்லாம் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த தடவை வந்து எங்கள் வீட்டு குட்டீஸ்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க இதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு. இந்த குட்டீஸ் ரெண்டும் வந்து என்னோடய தம்பி பசங்க ட்வின்ஸுங்க. இப்போ ரீசெண்டாக தான் மொட்டை போட்டிருந்தாங்க. ஒரு 1 வீக் முன்னாடி தான் மொட்டை போட்டிருந்தாங்க. ஸோ எங்கள் பவதாரணிக்கு வந்து குட்டி பாப்பா பேர் பவதாரணி, பையன் பேர் பகலவன். அந்த மொட்டை மண்டை மேலே பூ வைக்க முடியல. பூ வைக்கிறதுக்கு அவ்வளோ ஆசைப்படும் இந்த பிள்ளை. ஆனால் பூ வைக்க முடியலன்னு ஒரே இது. அதுக்கு ஹேர் பேண்ட் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ ஹேர் பேண்ட் வச்சு பூ வச்சதும் அவ்வளோ சந்தோஷம் அவங்களுக்கு. ஸோ இந்த பாக்ஸு அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்குறக்காக இந்த பாக்ஸ்லாம் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ அதை பார்த்ததும் இன்னும் சந்தோஷம். இப்போ தான் ப்ளே குரூப் போகிறாங்க, அதனால் ரொம்ப ஹாப்பியாக அந்த பாக்ஸ் வந்து இது பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இதுதான் என் தம்பி ஒய்ஃபு. ஸோ அவங்களுக்கும் வந்து Thambolam லாம் கொடுத்துட்டு இந்த நோம்பு சரடு வந்து வாங்கி வச்சுருந்தேங்க. பட் இந்த இதில் வந்து எங்கே வச்சேங்கிறது சுழி கூட ஞாபகம் இல்லை. நானும் என்னென்னமோ தேடி பார்த்தேன். அப்புறம் ஒரு மஞ்சள் நூல் தான் இருந்தது. அந்த நூலில் வந்து 9 முடிச்சு போட்டு ஒரு பூ வச்சு கட்டி ஹஸ்பண்ட் வந்து எனக்கு கட்டி விட்டுட்டார். கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் 2 பேரும் சேர்ந்து சாமி கும்பிட்டு அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு பூஜை காலையில் பூஜை Amman Alaippu வந்து ரொம்ப திருப்திகரமாக பண்ணி முடிச்சிட்டேங்க. ஸோ இந்த Decoration பிடிச்சிருந்ததான்னு சொல்லுங்கள் கண்டிப்பாக. இல்லை வேறு ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணுறதா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு 2 அம்மன் முகத்தில் எது ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்கங்க. பிரசாதம்லாம் சாப்பிட்டு எல்லாருக்குமே வந்து காலையில் வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் அதுதாங்க வச்சுருந்தேன். ஸோ எல்லாருமே வீட்டில் வந்து அந்த வெண்பொங்கல் சக்கரை பொங்கலே வந்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டாங்க. ஸோ திருப்திகரமாக அம்மனை அழைச்சிட்டேன். உங்களுக்கு இதில் வந்து எந்த அம்மன் பிடிச்சிருந்தது, ரெண்டுமே பிடிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கங்க. ஸோ ஈவினிங் தான் வந்து 108 போற்றி லக்ஷ்மி அஸ்தோத்திரம் இதெல்லாம் வந்து சொல்லி பூஜை பண்ணுறது வந்து ஈவினிங் தாங்க வச்சுருக்கேன். ஸோ ஈவினிங் வந்து ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸ் இவங்க எல்லாருமே வருவாங்க. ஸோ அதை அடுத்த ஒரு விலாகில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் the video. So இந்த வரலட்சுமி அம்மா வந்து மலரின் பயணம் வியூவர்ஸ் எல்லாருக்குமே அவங்கவுங்க என்ன வேண்டிக்கிறீங்களோ அந்த ஆசையை வந்து நிறைவேற்றி கொடுக்கட்டும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேங்க.
நான் எப்பயுமே வேண்டுறது வந்து நல்ல ஆரோக்கியத்தை கொடு அப்படின்னு தான் வேண்டுவேங்க. ஆரோக்கியம் இருந்தால் நம்ம எவ்வளோ உழைச்சி என்ன பணம் வேணும் அப்படின்னாலும் சம்பாதிச்சுக்கலாங்க. காசு பணம் சேர்ந்து ஆரோக்கியம் இல்லைன்னா நம்ம அதனால் ஒன்றுமே கிடையாது. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அதே மாதிரி நம்ம உடம்பு தான் சுவர், நம்மளோட ஆரோக்கியம் தாங்க சுவர். அதனால் நம்ம எப்பயுமே வேண்டுறப்ப நம்மளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடு, நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடு அப்படிங்கிறது மட்டும்தான் நான் எப்பயுமே வேண்டிக்கிடுவேன். ஸோ மலரின் பயணம் வியூவர்ஸ் எல்லாருக்குமே ஒரு நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு ஈவினிங் வீடியோ வந்து எடுக்க முடிஞ்சதை கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க.